இவனுக்கு காலே வெளில தெருநாய்க்கெல்லாம் பேச ஆரம்பிச்சு. யாரை கூப்பிட்டு போன இந்த வண்டியில என்ன கூட்டிட்டு போயிட்டு
நான் இப்படி பண்ணேன், நான் அப்படி பண்ணேன்.
மச்சான் அழகா இருக்கடா போட்டோவை. அவ்வளோதான் முடிச்சு.
எங்களை தான்.
வீடியோ
ஹலோ மக்களே, ஸோ இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 4:30 ஆகுது. நைட்டு 4:20 ஆகுது. ஸோ இப்போ நம்ம கோவளம் பீச் போக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ் கூட. போயிட்டு ஒரே ஃபன் பண்ணலான்னு இருக்கோம் சண்டே. வாங்க சரி, நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து தர்மி இருக்கா, தர்மியை பிக்கப் பண்ண போயிட்டு ஸோ அவன் வீட்டுக்கு போயிட்டு நான் அப்படியே கண்டினியூ பண்ணுறேன் வந்து.
என்னடா சொல்ற, ஒண்ணுமே புரியல.
நம்ம தர்மி வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். ஸோ சாரு அங்கே தான் இருக்கார், வண்டி வெளியே எடுத்துகிட்டு இருக்காரு. ஹாய் மச்சான். இன்னும் இங்கே பாருங்க, இன்னும் ஒரு 2 பேர் வந்திருக்காங்க பாருங்க. எதுவுமே தெரியாமல் நிற்கிறாங்க. நான் உங்க பின்னாடி தான் போகிறேன். என்னடா பண்ணுற?
என்ன வாகிங்க?
எத்தனை கால்ரா பண்ணுறது உனக்கு காலையில்?
இந்த நாய் எந்திக்கவே இல்லை.
நான் ஒரு 4 காலு, இவன் ஒரு 3 காலு.
ஏய் ரைடர், ஏய் இவனுக்கு காலே வெளில தெருநாய்க்கெல்லாம் பேச ஆரம்பிச்சு. இவங்க பாரு, இவங்க ஏத்த வீடுன்னு தெரியாம வரவே மாட்டான்.
பாவம், ஏரியா லைட் வேற இல்லை,
ஏய், இவன் ஃபோன் அடிச்சே கேட்கலடா. நான்
எல்லாம் வீலாக எடுத்து தான் எடிட்டிங் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கான்.
உட்காரு.
ஏரியா லைட் வேற இல்லை.
இருக்கு.
என்ன பொண்ணு போகிற வச்சுக்கிட்டு வா போகலாம்.
போலாமா? இல்லடா பெட்ரோல் போடலையாடா?
ஓட்டுறியா?
5 மணிக்கு ஓப்பனிங். பின்னாடி நான் விட நான் முன்னாடி வைக்கிறேன்.
5 மணிக்கு ஓப்பனிங்கா? சரி ஓகே, போலாமா? என்ன அது கொண்டு வரலையா உன்னோட வண்டி?
அப்பா சர்வீஸ் எடுத்துட்டு போயிட்டாரா?
ஓகே. என்ன நினச்சிடா வாங்கினேன் இந்த வண்டியை? அப்படியே ஒரு பிரேக் போட்டேன், அப்படியே முன்னாடி.
யாரை கூப்பிட்டு போன இந்த வண்டியில என்ன கூட்டிட்டு போயிட்டு?
பாலாஜியோட ஃப்ரெண்டு இது.
நான் பேசுறாடி.
ஹாய் மச்சான், ரெடியா இருக்கு மச்சான்.
ஏய் இல்ல, இது ஏன் ஃப்ரெண்டு மாதிரி இல்லையே.
ஃப்ரெண்டு தான்டா மச்சான். அங்கே பாரு, உன்னை பார்த்து எக்ஸசைஸ்லாம் வந்து
ஏய் மச்சான்,
உன்னையே பார்க்குது மச்சான்.
டேய் எங்கடா இருக்கிறான், தூங்கிட்டு இருக்கான், பக்கத்து விட்டா எடுத்து விட்டா தெரியல அப்படின்னா அப்படின்னு பார்த்துட்டு இருந்துச்சு. 4 தடவை ஃபோன் அடிக்கிறேன் மச்சான், சுத்தமாக எந்த வித ரெஸ்பான்ஸும் இல்லை. சரி பையன் தூங்கிட்டான்னு சொல்லிட்டு வண்டி எடுத்து வரேன்.
என்ன உங்களே வாங்கி
மச்சான் நீ போயிட்டடா. ஆமாடா போறடா.
இன்னும் கொஞ்சம்
இந்த மாதிரி போனடா டேய்.
காஃபி ரெடியா இருக்கு இப்ப.
அடுத்த பேரிகேட்ல நிறுத்திடும்.
இல்ல என்ன பண்றது, வண்டி இல்லையே.
என்டருக்கு எடுத்துட்டு வந்திருப்பான்ல, என் வண்டி எடுத்து வந்திருப்பான்.
பிரேக் நான் உட்காந்து பிரிச்சு
அது இல்லை இல்லை, இவன் 90ல வரான்ல, ஏபிஎஸ் இருக்குன்ற திமிரில் வரான்ல.
யாரு?
இவன் என் வண்டியில ஏபிஎஸ் எல்லாம் ஒன்றும் இல்லை, பேக்கு பிடிக்காது.
அவ்வளோதான், பிரேக் பிடிச்சா டேரக்டா பீச்சில் தான் நீ.
அன்னைக்கு காமிக்கிறேன், பேக்கு பிடிச்சா வண்டி போயின்னு.
அங்க ஒரு பிரேக்கர் வந்துச்சு டோல்கேட். அப்புறம் அவ்வளவுதான், எனக்கு நின்றுடுச்சு.
அது என்னன்னா, நீ என் வண்டி ரூல் என்ன தெரியுமா, 40க்கு மேலே பிரேக் அடிச்சானா ஸ்கிட் ஆகி வந்துடும்.
இவன் போட்டுதானே ஏறி பல்ட்டி அடிச்சு போயிருப்பான்.
30 வரைக்கும் சேஃப் பிரேக்கு.
அவன் வாழ்றதே அதுல.
அவனுக்கு வேற வாங்குது.
இதா? ஆஹா, ஏய், இது ஃபுல் ஃபேஸ் தான்டா.
இந்த பக்கல்ல போடு பக்கல்ல போடு, இந்த
பத்தோண்டா.
வந்துதா
பக்கல்ல.
நீனே மடங்கி உட்காரலாம்டா.
போல.
நீ இல்லை மச்சான், அவன்டா அர்ஜுன்டா.
அதான் ஷாக் ஆயிடுச்சு.
சரி, அப்பா க்ளவுஸ் வச்சிருக்காருடா, போடு.
போடு வந்துட்டு இதுக்கப்புறம் போடு போடு, எங்க போடு? போறதுக்கு போகும்போது வெயில் தான் அதிகம்.
போட்டுக்கலாம். சரி, குளிருக்கு போட்டுருக்கலாம்டா.
அவ்வளோதான்.
தம்பி எப்போ வாடா
இருடா, எங்க இருக்கு? எங்க போறீங்க?
ஏன் போல ப்ரோ.
இரு மச்சான், போவோம். கொஞ்சம் கோல்டன் லைட் ஆட்டம். எப்படியும் சன்ரைஸ் நம்ம போகிறதுக்குள்ள வராது.
சாங் கான்ஸ்டலேஷன் பாருங்க.
சரி காசு தம்பி 3 டவர் உனக்கு.
இவ்வளோ தெரியுதுடா டேய்,
ஏய் தெரியலடா, இப்போதான்டா பார்க்குறேன் நான்.
அங்கே பாருங்க, மூணு தெரியுது.
எவ்வளோ தெரியுது பாருடா.
அது தவிர என் கேமரால எதுவுமே தெரில.
என்கிட்ட இருக்கு, ஆனால் சார்ஜ் 10% தான் இருக்கு.
இங்கே கிட்டத்தட்ட எங்கேயோ பீச் தெரில.
34.
ஆனால் பீச்சுன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டேன் உங்களை.
கௌதம் நினைக்கிறான் பார்க்க, இந்த யூடியூப் வீடியோ வந்து பார்ப்பாங்க எல்லாரும்.
என்ன பீச்சுன்ற அங்கே அவ்வளோ லைட் எரியுது உள்ள.
சும்மா போடும் ஃபன்னுக்கு, மெமரிஸ் இருக்கும்டா.
சரி நல்லா இருக்கும்.
ஆ
I love memories.
Sir love you மச்சான்.
ஏய் இதெல்லாம் போட்டு cut cut cut.
மச்சான், ஜாரா போஸ், ஜாரா போஸ். ஸோ இப்போ பாலாஜி வந்து அவரோட பிராண்ட் நேம் எழுதிட்டு இருக்காரு. பாலாஜி என்ன பிராண்ட் பாலாஜி?
எக்கோஸ்
எக்கோஸ் என்ன பிராண்டு?
எக்கோஸ் என்ன பிராண்ட்?
மீன்ஸ் என்ன ப்ராடக்ட் சேல் பண்றீங்க நீங்க?
வாயில போடு.
என்ன ப்ராடக்ட் சேல் பண்றீங்க?
பார்த்தல எழுதணுடனே அவ்வளோதான் வந்து தண்ணி.
டேய் காலர்ரா, பிராண்ட் நேம் எழுதிட்டு இருக்காரு
சாமி கால் எடுப்பா. ஏய் ஒன்றும் புரியலடா.
பாலாஜி. கஷ்டப்பட்டு அவர் பிராண்ட் நேம் எழுதிட்டு இருக்காரு.
இல்லை நான் ஃபார்முலா எழுதிட்டேன்.
ஃபார்முலா எழுதிட்டு இருக்கேன். இங்க பாரு, எங்க போனாலும் கார்த்திக் சார் ஞாபகம் தான்.
ஈஸி கூட ஃபார்முலா. மச்சான் பேண்ட் அழுக்கா இருக்குதுன்னா மண்ணு கொஞ்சம் போட்டுட்டு அப்புறம் தண்ணியில் போய் கழுவிட்டோம். சீரியஸாடா கொஞ்சம்
என்னடா லுக்கு போடா.
டாக் எடுக்கலாம் தான் வந்தேன்.
சூப்பராக தெரியும்.
அர்ஜுன் தான்டா ஹைலைட்டு, அழகா இருக்கான்டா,
கியூட் மச்சான்.
வந்த புகழ்ச்சி நீ பண்ணாத
ரசிக்கலாம்டா.
ஜான் ஆப்ரஹாமோட தங்கச்சி போய் மச்சான்.
அதுக்கு தான் 101 கேர்ள் ஃப்ரெண்ட் வச்சிருக்கோம்.
101 அப்பயும் என் கூட சுத்துறான். போடா முட்டை
அவனும் கதை கதையா சொல்லுவானா, நீனும் கதை கதையா சொல்ற. நான் இப்படி பண்ணேன், நான் அப்படி பண்ணேன்.
மச்சான், அழகா இருக்கடா போட்டோவை.
ம், ஏய், எங்களை தான்டா எடுக்கிறோம்,
அவ்வளோதான் முடிச்சு.
செல்ஃபின்னு நினச்சேன்,
செல்ஃபி தான் நாங்கள் பாரு.
செல்ஃபி தான்டா.
இந்த பசங்க நல்ல பசங்க.
மிஸ் பண்ணிட்டேன். ஓ வீடியோவா? ஐயோ வீடியோ.
இப்போ சொல்கிறான் அர்ஜுன் தான் ஃபன்.
சரி நான் வண்டி எடுத்து.
அடுத்து ரித்திக் ரோஷன் நீ தான்டா.
ஸோ பார்த்தீங்கன்னா எல்லாருமே அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. நானும் வந்துட்டேன் வீட்டுக்கு. ஸோ இந்த vlog இங்கே எண்ட் பண்ணிக்கலாம். Bye bye, see you in next vlog.